رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key2 jannah. Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? காய்ச்சல் எதனால் ஏற்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுக்கான ஆன்சர் நரகத்தின் பெருமூச்சால். ரஹாத்தான நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என விரும்பினால் நாம் முதலில் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் தொழுகை. ஒருவரிடம் தொழுகை சரியாக அமைந்துவிட்டால் எப்படிப்பட்ட துன்பத்திலிருந்தும் அல்லாஹ் அவரை காப்பாற்றி விடுவான். கடுமையான சோதனைகளையும் எளிதில் அவரால் கையாள முடியும். குழந்தைகள், மனநோயாளிகள் தவிர மற்ற அனைவருக்கும் தொழுகை கட்டாய கடமை. தொழுகையின் முக்கியத்துவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பல இடங்களில் வலியுறுத்துகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் இறக்கும் நேரத்தில் கூட தொழுகையை கடைபிடிக்குமாறு நமக்கு வலியுறுத்தியுள்ளார்கள். இப்படி நம்மை படைத்தவனும் இறை தூதரும் ஒரு காரியத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருகின்றார்கள் என்றால் அந்த காரியம் நமக்கு கோடி நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, பணம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, சொந்த வீடு இல்லை என நீங்கள் ஏங்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் கால் முன் கொண்டு வந்து நிறுத்தும் சக்தி இந்த தொழுகைக்கு உண்டு. நாம் தொழும் 5 வேளை தொழுகை இந்த உலகிலும் நமக்கு கை கொடுக்கும், மறுமையிலும் கை கொடுக்கும். தொழுகையை விட்டால் இந்த உலகத்திலும் நிம்மதி இருக்காது, மறுமையிலும் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம். மறுமையில் முதன் முதலில் விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றிதான். அது மட்டும் சரியாக அமைந்துவிட்டால் மற்ற அனைத்தும் சரியாக அமைந்துவிடும். இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த தொழுகையை நிறைவேற்றுவது அவ்வளவு சாதாரண காரியமல்ல. ஷைத்தான் அவ்வளவு சீக்கிரம் நம்மை முழுமையாக செய்ய விட மாட்டான். அவனின் முதல் வேலை ஒவ்வொருவரையும் தொழுகையை விட்டு திசை திருப்பி விடுவதுதான். அவனிடமிருந்து தப்பித்து தொழுகையை நிறைவேற்றிவிட்டால் நாம் தப்பித்து விட்டோம் என தப்பு கணக்கு போடக்கூடாது. அல்லாஹ்விற்காக தொழுகிறேன் என நியத் வைத்து கைகளை கட்டி நின்றாலும் ஷைத்தான் இடையில் வருவான். நாம் மறந்த எத்தனையோ காரியங்களை சரியாக தொழுகையில் ஞாபகப்படுத்தி எத்தனை ரக்காத்துகள் தொழுதோம் என குழப்பி விடுவான். ருக்குவையும் சஜ்தாவையும் முழுமையாக செய்ய விடாமல் தொழுகையை வீணாக்கி விடுவான். நாம் நினைத்திருப்போம் தொழுகையை நிறைவு செய்து விட்டோம் என, ஆனால் அதில் என்ன தவறுகள் செய்தோம், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டானா என நமக்கு தெரியாது. இந்த உலகத்திலும் மறுமையிலும் நாம் தொழும் இந்த தொழுகை நமக்கு வெற்றி கொடுக்க போகிறது என உறுதியாக இருக்கும்போது அந்த தொழுகை நமக்கு பலனளிக்காமல் போனால் நம்மை விட நஷ்டவாளிகள் யாரும் இருக்க முடியாது. இதையெல்லாம் அறிந்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை தாமும் ஓதி நமக்கும் கற்றுத் தந்துள்ளார்கள். அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக மின் ஸலாத்தில் லா தன்ஃபா.
அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக மின் ஸலாத்தில் லா தன்ஃபா. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், பயனற்ற தொழுகையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய துவாக்களில் முக்கியமான துவா இது. நம்முடைய தொழுகை நம்முடைய வெற்றிக்கு காரணமாக இருக்க வேண்டுமே தவிர நஷ்டமாக ஆகிவிடக்கூடாது. ஒருவன் 5 வேளை தொழுது நிறைய அமல்கள் செய்து மரணித்த பின் நாளை மறுமையில் ஒரு நன்மை கூட இல்லாமல் கை சேதப்பட்டு நிற்பார். மக்கள் அவரை பார்த்து, இவர் எவ்வளவு தொழுகையாளியாக இருந்தார், இவர் எப்படி நரகத்திற்கு போனார் என ஆச்சரியப்படுவார்கள். அதற்கு காரணம் அவர் தொழுத தொழுகை பயனற்று போனது. நமக்கு அந்த நிலை என்றும் வரக்கூடாது. இன்று முதல் இந்த துவாவை ஓத ஆரம்பிங்க. உங்களுக்கு ஃப்ரீயான டைம்ல எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். இதன் மூலம் இம்மை மற்றும் மறுமை இவை இரண்டிலும் வெற்றி பெற்றவர்களாக நாம் இருப்போம். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சூரியன் மறைந்த பிறகு எங்கே செல்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.